அனைவருக்கும் வணக்கம். தற்போது பார்த்தீங்க அப்படின்னா சோபகிருத தமிழ் வருடம் நடந்து கொண்டிருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பிறக்க போகுதுங்க. இன்னும் ஒரு சில தினங்களில் பிறக்க போகிறது. அதாவது ஏப்ரல் 14ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா 60 தமிழ் வருடங்களில் 38வது வருடமான குரோதி வருடம் பிறக்க போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இது நாள் வரைக்கும் இந்த கடந்த இந்த சோபகிருத வருடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பலருக்கும் பலவிதமான எண்ணங்கள் இருக்கலாம், பலவிதமான எதிர்பார்ப்புகள் இருக்கலாம். பிறக்கக்கூடிய இந்த குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டானது நம்முடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றத்தை கொண்டு வரும், நம்முடைய வாழ்க்கையில் அது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், நமக்கு அனைத்துமே சுபிக்ஷமாக நடைபெறுமா, நம்முடைய ஆசைகள் நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறக்கூடிய வகையில் இந்த குரோதி வருடம் பிறக்கமா அப்படிங்கிற பல எண்ணங்கள், பலதரப்பட்ட எதிர்பார்ப்புகள் இந்த வருடத்தில் நமக்கு இருக்கும், பிறக்க போகிற அந்த குரோதி வருடத்தில் நமக்கு இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த வருடம் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத காட்டிலும் இந்த வருடத்திற்கு நாம் எப்படி இருக்கோம் அப்படிங்கிறத வந்து ஒரு இதுவாக ஆன்மீக ரீதியாக நமக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வைத்திருக்கக்கூடிய உத்தரவு பெட்டியை பற்றி நாம் சொல்லலாம். இதற்கும் இந்த வருட பிறப்புக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிவன்மலை உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய அந்த பொருளானது ரொம்ப ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறும். ஒவ்வொரு வருடத்துலையும் சரி, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சரி, அது வந்து நன்மையான தாக்கத்தையும் ஏற்படுத்தலாம், அப்படி இல்லைன்னா தீமையான தாக்கத்தையும் ஏற்படுத்தலாம். அந்த வகையில் பிறக்க போகிற இந்த குரோதி வருடத்தில் சிவன்மலை உத்தரவு பெட்டியில் இருக்கக்கூடிய பொருள் ஏதேனும் மாற்றம் பெறுமா? மாற்றம் பெற்றால் அது எந்த மாதிரியான தாக்கத்தை உருவாக்கும், நமக்கு வந்து அது நன்மையை தருமா அல்லது தீமையை தருமா அப்படிங்கிற பல எண்ணங்களும் கேள்விகளும் எழும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு வருடத்தில் சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இருக்கக்கூடிய உத்தரவு பெட்டியில் ஏதேனும் பொருட்கள் மாற்றப்படுமா, இதற்கு முன்பாக என்ன மாதிரியான பொருட்கள் வைக்கப்பட்டது, அதனுடைய தாக்கம் எவ்வாறாக அமைந்தது, நன்மையாக இருந்ததா அல்லது தீமையை பாதகத்தை விளைவித்ததா, இப்படி பல்வேறு பயனுள்ள சுவாரஸ்யமான தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக சுவாரஸ்யமாகவும் பயனுள்ள விகிதத்திலையும் அமைஞ்சிருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவண பவ அப்படின்னு 3 முறை கமெண்ட் பண்ணிவிட்டு இந்த பதிவை தொடர்ந்து பாருங்கள். சரி வாங்க நேயர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே அமைந்திருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் இருக்கு.
இந்த கோவிலின் முன்பு மண்டபத்தில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆண்டவர் உத்தரவு பெட்டி தான் இந்த கோவிலுடைய தனி சிறப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். முருகப்பெருமானே பக்தர் ஒருவருடைய கனவுல வந்து சொல்லக்கூடிய பொருளை இந்த பெட்டியில வைக்கப்பட்டு பூஜையும் செய்யப்படுதுங்க. இந்த பொருள் எப்பொழுது மாற்றப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த பக்தர் வந்து சொல்ற வரைக்குமே அந்த பொருள் அந்த இடத்தை விட்டு மாற்றப்படுவதே கிடையாது. இன்னொரு பக்தர் தன்னுடைய கனவுல வந்து சொல்வதாக ஒரு பொருளை சொன்னாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் தான் ஏற்கனவே இருக்கிற அந்த பொருளை மாற்றுவாங்களாம். இந்த ஆண்டவர் பெட்டியில வைத்து பூஜை செய்யப்படக்கூடிய பொருட்கள் சமூகத்துல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், அப்படி இல்லைன்னா மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே இன்றளவும் இருக்கு. இதற்கு முந்தைய காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா துப்பாக்கி தோட்டா, சைக்கிள், திருமாங்கல்ய கயிறு, தராசு உள்ளிட்ட பல பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்கு. ஆண்டவர் உத்தரவு பெட்டியில வைக்கக்கூடிய பொருட்களுக்கு கால நிர்ணயம் அப்படின்னு எதுவுமே கிடையாது. அப்படின்னாலும் கூட குறைந்தபட்சம் ஒரு மாதங்களாவது ஆண்டவர் உத்தரவு பெட்டியில வைக்கக்கூடிய பொருள் மாற்றப்படாமல் இருந்திருக்கு. ஆனால் ஆண்டவர் உத்தரவு பெட்டியில பார்த்தீங்க அப்படின்னா பலதரப்பட்ட பொருட்கள் பூஜை செய்யப்பட்டு வந்திருக்கு. அதாவது வேல் வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்கு, தண்ணீர் பானை வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்கு. இந்த மாதிரி நிறைய பொருட்கள், குங்குமம், நெல் கதிர்கள் போன்றவை வைத்து பூஜை பண்ணியிருக்காங்க. இந்த பொருட்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சமுதாயத்தில், இந்த உலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய தாக்கத்தையும் மாற்றத்தையும் அது ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இதற்கு முந்தைய காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வேல் வைத்து பூஜிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உலக உருண்டை, அத்திரி அப்படிங்கிற பசு சிலை, குதிரை குறிக்கக்கூடிய பொருட்கள், இரண்டு மாங்கல்ய சரடுகள் ஆகியனவும் வைத்து பூஜை செய்யப்பட்டு வந்திருக்கு. இதனால இந்த பொருட்கள் எதை குறிக்குது, இவற்றால் உலகத்துல எந்த விதமான மாற்றங்கள் நிகழும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள பக்தர்களும் ரொம்ப ஆர்வமுடன் காத்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பொருட்கள் அனைத்துமே நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துமா, எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படின்னு தெரிந்து கொள்ளக்கூடிய ஆர்வத்துடன் கோவில் நிர்வாகத்தினரை அணுகி விளக்கமும் கேட்டு வருவாங்க. அதே மாதிரி வேல் வைக்கப்பட்டு பூஜை செய்யப்பட்ட 10 நாட்களிலேயே அடுத்த பொருள் மாற்றப்பட்டுள்ளது பக்தர்களிடம் ஆர்வத்தை அதிகரிக்க செய்திருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த உத்தரவு பெட்டியில வைக்கக்கூடிய பொருட்கள் அப்படிங்கிறது அவ்வளவு எளிதாக வைக்கக்கூடிய பொருட்கள் கிடையாது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா முருகப்பெருமானே பக்தரின் கனவில் வந்து இந்த பொருட்கள் வைக்க வேண்டும் அப்படின்னு உத்தரவை பிறப்பித்ததுக்கு அப்புறமா அந்த பக்தர் கோவில் நிர்வாகத்தினரை அணுகி அவர்களிடத்துல சொல்லுவாங்க. அப்போது அந்த கோவில் நிர்வாகத்தில் இருக்கிறவங்க அவங்க பக்தர்கள் சொன்ன உடனே எடுத்து அந்த பொருளை உத்தரவு பெட்டியில் வைக்க மாட்டாங்களாம். அவர்கள் வந்து பூ போட்டு பார்ப்பாங்களாம். பூ போட்டு பார்க்கும் பொழுது முருகப்பெருமான் உத்தரவு கொடுத்ததுக்கு அப்புறமா பக்தரினுடைய கனவுல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அந்த பொருளை உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டு தினமும் பூஜை செய்யப்பட்டு வருது. அப்படி வைக்கப்படக்கூடிய ஒவ்வொரு பொருளும் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய தாக்கத்தையும் மாற்றத்தையும் இந்த உலகத்தில் ஏற்படுத்தி கொண்டே இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இதற்கு முன்பாக சிவன்மலை கோவில் இருக்கக்கூடிய உத்தரவு பெட்டிக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா குங்குமம் வைத்து வழிபாடு செஞ்சுருக்காங்க. இந்த குங்குமம் பார்த்தீங்க அப்படின்னா உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டதும் நமக்கு நல்ல பலனை கொடுக்குமா அல்லது கெட்ட சகுனத்தை ஏற்படுத்துமா அப்படின்னு பக்தர்களிடையே பல்வேறு கருத்துக்களும் உலாவியும் வந்திருக்குங்க. சிவன்மலை கோவிலில் இருக்கக்கூடிய உத்தரவு பெட்டிக்கு அப்படின்னு ஒரு தனி சிறப்பு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். நம்முடைய நாட்டில் நடக்க போகக்கூடிய சில கசப்பான சம்பவங்களை முன்கூட்டியே வலியுறுத்துகிற வகையில் சில பொருட்கள் இந்த சிவன்மலை ஆண்டவர் பெட்டியில் வைக்கப்பட்டிருக்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முறை உத்தரவு பெட்டியில் தண்ணீர் வைத்த போது தான் இந்த நாட்டிற்கு சுனாமி அப்படின்ற பேராபத்து வந்திருக்கு. ஒரு முறை மஞ்சள் வைத்து வழிபாடு செய்யும் போது மஞ்சளின் விலை அதிகரித்ததாகவும், பணம் வைத்து வழிபாடு செய்த போது விலைவாசி உயர்வு ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. முருகப்பெருமான் பக்தர்களின் கனவில் வந்து உத்தரவு பெட்டியில இந்த பொருளை வைக்க வேண்டும் அப்படின்னு கட்டளையை வைப்பார். இதன் அடிப்படையில் அந்த பக்தர் சிவன்மலை முருகன் கோவிலுக்கு சென்று அந்த கோவில் நிர்வாகியிடம் கனவில் வந்த பொருளை பற்றி சொல்லி கோவிலில் பூ போட்டு முருகப்பெருமானிடம் உத்தரவு கேட்டு அதன் பிறகு முருகப்பெருமான் கனவில் சொன்ன அந்த பொருளை உத்தரவு பெட்டியில் வைக்கிறத வழக்கமாகவும் வைத்திருக்காங்க. இப்போது நம்முடைய நாடு அப்படின்னு வரும்பொழுது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில சிக்கி கொண்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கடந்த சில நாட்களாகவே உத்தரவு பெட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா பொருட்கள் அவ்வப்போது மாறிக்கொண்டே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில் திருப்பூர் மாவட்டம் சிவன்மலை கோவில் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில நெல் வைக்கப்பட்டிருக்குங்க. மேலும் இந்த ஆண்டு அரிசியின் விலை உயருமா அப்படின்னு பக்தர்களிடையே கருத்து தற்போது நிலவி வந்துட்டுருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் பிறக்க போகக்கூடிய இந்த சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சிவன்மலையில் இருக்கக்கூடிய அந்த உத்தரவு பெட்டியில் நெல் பயிர் வைக்கப்பட்டிருப்பது மேலும் பதற்றத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மக்களிடையே இந்த ஆண்டு பிறக்கக்கூடிய இந்த ஆண்டுல நெற்கதிரனுடைய விலை அதிகபட்சமாக உயருமா, இது என்ன மாதிரியான தாக்கத்தை நம்மிடையே ஏற்படுத்த போகிறது, என்ன மாதிரியான மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளும் குழப்பங்களும் பக்தர்கள் மத்தியில நிலவி வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைத்து பூஜை செய்யப்படக்கூடிய பொருட்களின் காரணமா நாட்டில் அந்த பொருள் தொடர்பா பெரும்பாலும் ஆக்கம் அப்படி இல்லைன்னா அழிவு போன்ற செயல்கள் நடைபெறும் அப்படிங்கிறது ஐதீகமாக இருந்து வருது. உதாரணமா தங்கம் வைத்து பூஜை செய்த போது அதன் விலை உச்சத்தை தொட்டது. மண் வைத்து பூஜை செய்த போது நிலங்களின் மதிப்பு அதிகமாச்சு. தண்ணீர் வைத்து பூஜை செய்யப்பட்ட போது சுனாமி ஏற்பட்டுச்சுங்க. கணக்கு நோட்டு வைத்து பூஜை செய்த போது மத்திய அரசு கருப்பு பண ஒழிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தாங்க. இதனால ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கப்படக்கூடிய பொருட்கள் குறித்து அவ்வப்போது பொதுமக்களிடையே பரபரப்பு நிலவுவது வாடிக்கையாக இருந்து வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில ஆண்டவன் உத்தரவு பெட்டிக்குள்ள நிறைப்படி நெல் வைக்கப்பட்டிருக்கிறதும் பிறக்க போகக்கூடிய இந்த குரோதி ஆண்டுல என்ன மாதிரியான மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிற குறித்து பக்தர்களிடையே எதிர்பார்ப்பும் அச்சமும் நிலவி வந்துட்டுருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பிறக்கக்கூடிய இந்த குரோதி தமிழ் புத்தாண்டுல ஏதேனும் பொருள் மாற்றப்படுமா, என்ன மாதிரியான பொருட்கள் மாற்றப்படும், அந்த பொருளால் என்ன மாதிரியான தாக்கம் ஏற்பட போகும் அப்படிங்கிற கேள்வியும் எண்ணமும் தற்போது பொதுமக்களிடையே நிலவி வந்துட்டுருக்கு. நண்பர்களே, இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த தமிழ் புத்தாண்டில் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படக்கூடிய பொருட்கள் மாற்றப்படுமா, என்ன மாதிரியான பொருட்கள் மாற்றப்படலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிற பொருளையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.